முக்கியமா வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த படத்தை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் இந்த சமுதாயத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும்.
தரமான படத்துக்கு க்ரௌடு இல்லைங்கிறது வருத்தமாக இருக்குண்ணா.
2025ன்னு காட்டுறப்ப அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்தோட ஓப்பனிங் மாதிரியே இருந்துச்சு.
2-3 சீன் எல்லாம் எப்படி சென்சார் அலோவ் பண்ணாங்கன்னு நான் யோசனை.
தம்பி மிக எதிர்பார்ப்போட நான் வந்திருக்கேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் தானா. விஜய் ஆண்டனினாலே கதை நல்லா சூஸ் பண்ணுவாங்கண்ணா. தமிழில் வந்து சில பேர் தான் இந்த மாதிரி கதையை கேட்டு ஓகே இது பண்ணால் நல்லா இருக்கும்னு சூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்கண்ணா. போன வாட்டி மார்கன் வந்தோம், நல்லா இருந்துச்சு.
ஆமா,
ஆனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் ஃபீல் ஆச்சுன்னா.
பண்ணி
இந்த படம் எப்படின்னு தெரில,
நம்ம கலைக்கு வந்து கலைக்கும் ஆண்டனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
எப்படியோ வந்துடுறான்
ஏன்னா ஆமா, ஆண்டனி விஜய் ஆண்டனி படம்னா கலையை வந்துடுறது.
கலை நம்ம கேமராமேன் இல்லைன்னா.
ஆமா ஆமா,
ரெண்டாவது இவனை கூட்டும் போனாதான் படம் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
அதனாலேயே இவனை இந்த வாட்டி கூட்டு போனேன். ஏன்னா கடைசியாக நம்ம பண்ண படமெல்லாம் எதுவும் சரியா போகலாம்.
ஆமா, படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு
இந்த கலை வந்திருக்காங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சரி, ஓகே, சரி போலாமா?
சரி போகலாண்ணா. ஆனால் அதுக்கு முன்னாடி welcome பண்ணிடலாண்ணா.
சரி போலாம். Welcome பண்ணிடுறேன். Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlog.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Sakthi Thirumagan அப்படின்ற விஜய் ஆண்டனியோட படத்தோட ரிவ்யூ தான். ஸோ இப்போ தேட்டருக்குள்ள போகிறோம். டைம் ஆயிடுச்சு 10:30. போயிட்டு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு மினிஸ்டர், கலெக்டர், பாதி செக்ரட்டேரியட்டே அங்கதான் இருக்கும்.
200 கோடி சும்மாவா?
ஆ
தம்பி.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ஆமா தம்பி, உண்மையாலுமே எப்படி சொல்றதுன்னா, நாம ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இன்னைக்கு தான் ஒரு உருப்படியான படம் பார்த்துருக்கிற ஒரு ஃபீல் இருக்கு தம்பி.
ஆமாண்ணா,
பேர் என்ன?
பேர் சொல்லுங்க.
பேர் என்ன? பேர் என்ன? அவன் பேரு.
அப்படியே.
நான் தான் அப்பயே சொன்னேன்னா கேமராமேன் வந்தானா படம் நல்லா இருக்கு.
ஆமா,
அவன் சூஸ் பண்ணி நம்மளுக்கு கூப்பிட்டு வந்துடுறான்.
கூப்பிட்டு வந்துடுறான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பற்றி சொல்லுங்கண்ணா.
யூஸ்வலாவே கால்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கும்ல. மற்ற படமா இருந்தா கால் எடுத்து பேசணும்னு தோணுது. ஆனா இப்ப கால் அடிச்சுட்டே நீயே ஒரு டைம் சொன்ன கால் அடிக்குதுன்னா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ண வச்சுட்டாங்க படத்துல.
ஐயா, பொண்ணை ரேப் பண்ணி தூக்கில் தொங்க விட்டுருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாதுங்க.
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தரமா பயங்கர, எப்படி சொல்றது, ஒரு சீன் பை சீன் வந்து அப்படியே உட்கார வச்சுட்டே இருக்கு. எந்த இடத்துலயுமே மைண்ட் அப்படியே திருப்ப விடாத மாதிரியே பண்ணிட்டு இருக்கு.
செகண்ட் ஹாஃப்ண்ணா.
செகண்ட் ஹாஃபும் பட்டையை கிளப்பிருச்சு தம்பி. செகண்ட் ஹாஃப் நல்ல ஒரு நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அந்த சந்திரசேகரோட கேரக்டர்.
கட்சியை நடத்துகிற அத்தனை பேருக்கும் தேர்தல் அரசியல் தானே அட்சய பாத்திரம். ஓட்டுக்காக ஒண்டி பிழைக்கிறவன், கொள்ளையடிக்கிறதுக்காக கொடியை தூக்குறவன், அத்தனை பேருமே ஆட்சியை பிடிக்கிறதான் கொள்கைன்றான்.
ஒரு பெரியாரை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. இந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு பிடிக்கும். ஆமா, ஒரு அறிவுபூர்வமா அந்த இப்பெல்லாம் பூமர்னு சொல்லிட்டு போயிடறானுங்க. ஆனா எனக்கு இந்த மாதிரி அட்வைஸ் பண்றது தான் பிடிக்கும்.
சூப்பர்ண்ணா.
நல்லா இருந்துச்சு.
எனக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தேன்னா செகண்ட் ஹாஃபும் சூப்பர். இன்டர்வலில் சிக்கன் சமோசா
அது சூப்பரு.
எப்போ வந்தாலும் நம்ம இங்கே சாப்பிடுவோம். நீங்கள் நக்கட்ஸ் இல்லை, க்ரௌடும் பெருசாக இல்லை.
ம் ம்
தரமான படத்துக்கு க்ரௌடு இல்லைங்கிறது வருத்தமாக இருக்குண்ணா. கதையை பற்றி சொல்லிடலாமண்ணா?
சொல்லிடலாம் தம்பி.
இந்த கதையை பணம்,
நாளைக்கு 1000 கோடி, 8000 கோடி.
சுமார் 197 crores.
பதவி,
உங்களை பற்றி உங்கள் பாஸ்ட்டை பற்றி எதுவும் தெரியாது.
பவர்
கலியபெருமாள் கும்பகோணத்தில் ஏடிஜிபி ரிட்டையர் ஆகி ஐஜிபி ஏடிஜிபி ஆகிறார். காதுல விழுந்ததா?
மூணு இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுறாங்க, ஒரு சாமானிய மக்களாக ஒருத்தர் அதை எவ்வளோ தூரம் ஹேண்டில் பண்ணுறான் அப்படிங்கிறதான கதை.
எஸ், சூப்பர். நல்லா, அதாவது அருவி படத்தோட டைரக்டர் தான் நினைக்கிறேன் இல்லையா, அருண் ராஜா. ரிசர்ச் எல்லாம் பயங்கரமா இருக்கு, அதுதான் அதுல தெரியுது. பேப்பர்
நிறையா டீட்டெயிலிங் கொடுத்துருக்காருண்ணா.
டீடைலிங் இருக்கு. இந்த டீடைலிங் கொடுத்தாலே மக்களுக்கு பிடிச்சிருதே. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டீடைலிங் வந்து சங்கர் படத்துல இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லணும்னா இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து இரும்பு திரை.
ஆமாண்ணா, இரும்பு திரை.
இரும்பு திரையில அர்ஜுன் வந்து வில்லன். அந்த அந்த படத்துல இந்த டீடைலிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டீடைலிங்கா சூப்பரா பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று என்னன்னா, ஹரி படம் மாதிரி, டைரக்டர் ஹரி படம் மாதிரி ஃபாஸ்ட்டாக போகுதுன்னா
சைபர் கிரைமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலான்னு பார்க்குறேன். யார் மூலமாக எவ்வளோ ஆகும்னு சொல்லு.
பண்ணலாம் சார், சிறப்பாக பண்ணலாம்.
இல்ல ஹரின்னு சொல்றப்ப ஃபைட்ல அந்த ஒரு விறுவிறுப்பு கொடுத்துருவோம் அப்படி. ஆனா இதுல ஃபைட்டே இல்லை பாத்தியா, ஒரே ஒரு ஃபைட் மட்டும் தான் இருக்கும். அதுவும் சும்மா ரெண்டு பேரும் அடிக்கிறது அவ்வளவுதான். ஆனா அந்த விறுவிறுப்பு அப்படியே போயிட்டு.
இருக்குண்ணா. ரெண்டாவது அவர் விஜய் ஆண்டனி ஹீரோனா, மியூசிக்கும் அவரே பண்ணியிருக்காரு.
ஆமா,
ப்ரொடியூசர் வந்து அவங்க ஒய்ஃப் பண்ணியிருக்காங்க, ஃபாத்திமா.
ஒய்ஃபு என்ன இது ஃபாத்திமா விஜய் ஆண்டனி. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா 25வது படம், விஜய் ஆண்டனியோட 25வது படம்.
சிறப்பாக கொடுத்துருக்காருண்ணா.
எஸ் எஸ் எஸ், செம்ம மெசேஜ் தம்பி.
நல்ல ஒரு மெசேஜ்ண்ணா. சின்ன சின்ன லேக் இருக்கு, ஆனால் இந்த படத்தில் அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லைண்ணா.
ஸோ இன்னொரு விஷயம் நான் இதுல பதிவு பண்ண தம்பி, என்னன்னா ஃபிளாஷ்பேக் அப்படின்னாலே ஐயோ ஃபிளாஷ்பேக் போயிட்டாங்களேடா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்.
எனக்கும் தோணுச்சு மார்கல்லையும் ஃப்ளாஷ்பேக் போயிட்டோம். ஆமா,
ஆனா இதுல வந்து ஃபிளாஷ்பேக் பயங்கர சூப்பரான ஃபிளாஷ்பேக்,
தரமா.
வாழ்க்கை அவன் வாழ்றதுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்காக வாழ்றதுக்கும் தான். இங்கே.
சான்ஸே இல்லை. அந்த ஃபிளாஷ்பேக் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்தா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
மெயினாக அந்த தாத்தா வாகை சந்திரசேகர் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆனால் மெயினாக அவர் செல்முருகன்
அது விவேக்கை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல்.
இருந்துச்சு.
அந்த ரஜினி படத்துல விவேக் வந்துட்டே இருப்பார்.
டிராவல் பண்ணுற மாதிரி இதில் அவர் பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்கு.
மேபி இதுக்கப்புறம் இவருக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவ்வளோ தூரம் ட்ராவல், கதை ஃபுல்லுமே வராருண்ணா.
ஆமா, ரொம்ப நாளைக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். வேற எந்த படத்துல ஃபுல்லா வராருன்னு தெரியல.
இல்லை தெரிலண்ணா.
ஃபுல்லா வராருன்றப்ப படத்தோட ரன்னிங் டைம் எவ்வளவு தம்பி?
2 மணி நேரம் 37 நிமிஷம்.
ஆனா போனதே தெரியல எனக்கு.
இன்ட்ரெஸ்டிங்.
ஏன்னா எந்திரிச்சு வரவே எனக்கு தோணல தம்பி, வேற ஏதாவது போடுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
கிளாப் பண்ண தோணுச்சுண்ணா முடிச்சுட்டு சரி ஓகே இது பண்ணலாம் அப்படின்ட்டு.
மயிலே மயிலே நான் இறகு போடாது.
புட்டுங்கரும். என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் தான் செஞ்சு காட்டணும்.
க்ரௌட் நிறையா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது இல்லாத ஒரு ஒருத்தனா டிஓபினா
நல்லா இருந்திருக்கும். ம். செல்லி அப்படின்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
என்ன அந்த அதிகமான ஷார்ட்ஸ் வந்து அவுட் ஆஃப்லேருந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம்னா அது கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காரோன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு.
ஆ தோணுச்சு.
மற்றபடி ஓகே.
ரெண்டு டைம் சொன்ன நீ அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருந்து வருதுன்னு.
அது இல்லாமல் நிறையா வந்துகிட்டு இருந்துச்சு.
அதான் அதான் அதான்.
ஸ்டார்டிங் படம் ஆரம்பிக்கும் போதே கேரளா ஸ்டைலில் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு டச் பண்ணி அப்படியே கொண்டு போயிட்டாங்க.
ஆ வந்துருச்சு. அது நம்ம ஊர் அந்த 2025ன்னு காட்டுறப்ப அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்தோட ஓப்பனிங் மாதிரியே இருந்துச்சு. டீ டம்ளர் எடுத்துட்டு போற அந்த ஷாட்டு.
சிங்கிள் ஷாட்டு அவ்வளோ க்ரௌடை மேனேஜ் பண்ணியிருப்பாங்கன்னா.
அதான். ஆ மேனேஜ்.
நீங்கள் அப்புறம் சொன்னீங்கன்னா இன்னொன்று ஒரு சாங் வந்து ஏஆர்எம்என் சாங் மாதிரி அந்த மாதிரி சாங்ஸும் ஒரு அளவுக்கு கதையோடு ஒன்றிய சாங்ஸ் இருக்கு.
ஆ ஆமா ஆமா. ஆமா. அப்புறம் நீ சொன்ன பிஜிஎம், ஒரு பிஜிஎம் சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்ன.
அந்த சிங்கிள் ஷாட்டு ஓப்பனிங் பண்ணி விஜய் ஆண்டனி என்ட்ரிலேருந்தே அந்த பிஜிஎம் சூப்பராக இருக்கும்,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஸோ ஓவராலா வந்து மியூசிக்ல இருந்து எடிட்டிங் 3 பேர் பண்ணியிருக்காங்க தம்பி இதுக்கு.
பா
அதனால தான் அது chuck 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 சக்குன்னு போகுது.
ஆமாண்ணா, ஐடியா மூணு மூளை இளையிற இணையும் போது ஒரு ஐடியா வரும்னா நல்லா இருக்கு.
ஆ அதான் கண்டிப்பா.
போர் அடிக்காம எடிட் பண்ணியிருக்காங்க.
அதான்.
எடிட்டு தரமாக இருந்துச்சுன்னா, எஸ்எஃப்எக்ஸ் சூப்பராக இருந்துச்சுன்னா, பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா இருந்தது.
ஆ நல்லா இருந்துச்சு.
அந்த காரு ஓப்பன் பண்ணுற ஷாட் முதல் கொண்டு அந்த அவங்க எஸ்எஃப்எக்ஸ் கொடுத்து கதையோட அது போர் அடிக்காம திடீர்னு எக்ஸ்ட்ரா சவுண்டு அப்படியெல்லாம் இல்லாமல் ஓகே விறுவிறுப்புக்கு தகுந்த மாதிரி அந்த மியூசிக் நல்லா இருந்துச்சு.
ம் நல்லா இருந்துச்சு. அதான் அதான். பராசக்தி வந்து பரவாயில்ல, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சிவகார்த்திகிட்ட கொடுத்து, நீ எப்படி இருந்தாலும் இப்ப எந்த டைட்டில் வச்சாலும் இந்த படம் ஹிட்டுடா அப்படின்ற மாதிரியான டைட்டில வச்சாச்சு.
கொடுத்து
சூப்பரா.
சூப்பர்ண்ணா.
நான் அந்த நடுவுல வந்து அந்த ரஜினியோட டயலாக் வரும்ல டிவியில, பராசக்தி ஹீரோடா, மேபி அதுக்காகவே அந்த பராசக்தின்னு வச்சிருக்க தோணு இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு.
ம் அப்படிங்களாண்ணா?
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைமா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பாசிட்டிவாவே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ அண்ணா இன்னும் நோட் பண்ணீங்களா? நான் எந்திரிச்சே போகல.
ஆ ஆமா,
ஆமாம், ஸோ அதான் நான் உட்கார வச்சிட்டாங்க.
அதான் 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 நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
இது வந்து ரெண்டாவது டைமும் பார்க்கணும்னு தூண்ட வைக்கிற ஒரு படமா இருக்கு.
ஆமாம், ஸோ மோஸ்ட்லி ஃப்ளாஷ்பேக் போனால் எல்லாத்துக்கும் போர் அடிக்கும்னா எதுலேயும் போகிறாங்களேன்னு சொல்லிட்டு யாரும் எந்திரிச்செல்லாம் வர வேணாம், கவனிக்காமல் இருக்க வேணாம். ஃப்ளாஷ்பேக்கு ஃபர்ஸ்ட்டோட இது நல்லாவே இருக்குது.
அதான் அதான். ஸோ
அதனால் எல்லாரும் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்க.
கண்டிப்பா பாருங்க, ஃபேமிலியோட வந்து பாருங்க. முக்கியமா வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த படத்தை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் இந்த சமுதாயத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். ஏன்னா ஒரு ஒரு என்னென்ன பண்றாங்க இல்ல, அதுல ஒரு விஷயம் சொல்லியிருப்பா அப்படி, அது உண்மையாலுமே கரெக்ட்.
ஆட்சி அதிகாரத்தை வச்சு என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்.
எல்லாரும் 3 மணி நேரம் செல்போன், அதாவது தலையை கீழே தொங்க போட்டு செல்போனையே பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு வார்த்தை வரும். அடுத்த ஜென்ரேஷன்லாம் அப்படி இருக்காங்கன்ட்டு.
ம்
ஸோ அதெல்லாம் தவிர்த்தா நம்மளுடைய இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு செம்ம பாசிட்டிவான ஒரு படம் தம்பி. நல்ல ஒரு இது.
2-3 சீன் எல்லாம் எப்படி சென்சார் அலோவ் பண்ணாங்கன்னு நான் யோசனா.
இது எப்படி அலோவ் பண்ணாங்க? அது இல்லாமல் அதானா நடுத்தர மக்கள் எல்லாமே கரெக்டாக இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது அப்போ என்ன எவ்வளோ விலை இருந்துச்சு, இப்போ எவ்வளோ விலை இருக்குன்ற முதல் கொண்டு எந்த சேஞ்சும் இல்லாமல் ஓப்பனாக அடிச்சிட்டாங்க.
சூப்பர் சூப்பர், நல்லா.
அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பாருங்கள்.
எஸ், ஆமா கண்டிப்பா, நிச்சயமா போய் பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும் இந்த மாதிரி படத்தெல்லாம். ஆமாம், ஸோ அருமையான படம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம்.
ஓகே,
மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs வந்து இந்த மாதிரி Friday Friday first day first show review பண்றோம். ஸோ அதை வந்து நீங்க ரெகுலரா வாட்ச் பண்ணோம் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி நம்ம ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயுமே வந்து நம்மளுக்கு சேனல் இருக்கு. ஸோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா,
நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
ஸோ நன்றி. Yogam Vlogs.
Vlog.